அடுத்த மாநாடு மதுரையில் நடத்துகிறார். முதல் மாநாடு ஒரு கட்சி ஆரம்பித்தோன்னே இங்கே நடத்தினார், நம்ம விழுப்புரம் பக்கத்தில் விக்கிரவாண்டியில். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தா இந்த ஈவே ராமசாமி கட் அவுட்டை பெருசாக வச்சுருந்தார். அப்போவே சாமி கும்பிட்றவன்லாம் முடிவு பண்ணிட்டான், இந்த ஆள் சாமியை செருப்பால் அடிக்கிற குரூப் இந்த ஆளுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கிறிஸ்தவர்களே முடிவு பண்ணிட்டாங்க. இது விடவே இல்லை அவர். அவருக்கு என்னமோ ஈவே ராமசாமின்னா ரொம்ப பாசம். அவர் கட் அவுட்டையும் அண்ணாதுரை கட் அவுட்டையும் வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசுனதுலலாம் ஈவே ராமசாமி ராமசாமின்னு ராமசாமியை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார். நிறையா கூட்டங்கள். எம்ஜிஆர் பற்றி கண்டுக்கவே இல்லை. எம்ஜிஆருக்கு கட் அவுட்டே வைக்கலை. சரி, ஒரு அதில் தான் ஒன்றிய அரசு அப்படின்னாரு மத்திய அரசாங்கத்தை. அப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க இது திமுகவோட ஏஜென்ட்டு அப்படின்னு. இப்போ நியூஸ் போயிடுச்சு, எல்லாம் காரி காரி துப்புறான் சார், நீங்கள் வந்து ஈவேரா படத்தை போட்டீங்க, காரி காரி துப்புறோம் அப்படின்னு ஒன்று. இப்போ யாரோ சொன்ன ஒன்று, மதுரை மாநாட்டில் எம்ஜிஆருக்கும் ஈவேராவுக்கும் எம்ஜிஆருக்கும் அண்ணாதுரைக்கும் கட் அவுட். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய படம், வரலாறு திரும்புகிறது. என்ன வரலாறுன்னு சொல்கிறாரு தெரியல. எம்ஜிஆர் வரலாறு ஒரு பண்ண போகிறாருங்கிற மாதிரி சொல்கிறாரான்னு தெரியல. வரலாறு திரும்புகிறதுன்னு நடுவில் விஜய், இந்த பக்கம் எம்ஜிஆர், இந்த பக்கம் அண்ணாதுரை படத்தை போட்டு இப்போ பெருசாக எம்ஜிஆர் கட் அவுட்டுக்கு வச்சுட்டார். போன தடவை எம்ஜிஆர் நினைவு நாள் வந்தது டிசம்பர் 24ஆம் தேதி. ஏதாச்சும் அஞ்சலி செலுத்துவார்னு பார்த்தோம். ஈவேரா அதுக்கு வந்து மாலை போட்டார், மலர் தூவினார். எம்ஜிஆர் நினைவு நாளை கண்டுக்கவே இல்லை. அப்புறம் ஈவே ராமசாமி இதை பற்றி பேசணுன்னா எல்லாம் செருப்பால் அடி வாங்கின கதையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இப்போ மாறி ராமசாமி பேரை தூக்கிட்டு எம்ஜி ராமச்சந்திரன் இப்போ ஃபோட்டோவை பக்கத்தில் வச்சுருக்காரு. யாரோ உருப்படியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோவை போட்டால் வச்சா அதிமுகவில் நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க. ஈவே ராமசாமி போட்டால் எவன் போடுவான்? தீக்கால ஒரு பயம் இல்லை, ஊருக்கு 10 பேர் கூட இல்லை. அதனால் சரியான பாதைக்கு திரும்பி இருக்கிறார். ஆனால் பிரேமலதா ரொம்ப கோவிச்சுக்கிட்டாங்க. நம்ம விஜயகாந்தை வந்து நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டால் அவர் ஃபோட்டோ நீங்கள் நான் போட அனுமதி கொடுக்குறேன்னாங்க. இவர் என்ன பண்ணிட்டார், விஜயகாந்தை விட்டுட்டு எம்ஜிஆர் படத்தை போட்டார். அதனால் பிரேமலதா கோபத்தில் இருக்காங்க. நம்ம மன கணவரை குருவாக ஏற்றுக்கலையே விஜய் அப்படின்னு சொல்லி அவங்க கோபமாக இருக்காங்க. அதனால் எப்படியோ விஜய் வந்து அப்பப்போ மாறிக்கிறார், நிறம் மாறுகிறார். இப்போ சரியான நிறத்துக்குத்தான் மாறி இருக்கிறார். அதிமுக தொண்டர்களின் ஓட்டு ஒரு கொஞ்சம் ஓட்டு உங்களுக்கு விழுக வாய்ப்பு இருக்குது. ராமசாமியை விட்டுருங்க, எம்ஜி ராமச்சந்திரனை நம்ம குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத விஜய்க்கு நம்ம கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இன்னைக்கு உலக புகைப்பட தினம்.
புகைப்படம்னா கேமரா. புகைப்பட தினம் இன்னைக்கு உலகத்தில். அப்போ யாருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்? யாரோட தினம்? இந்த கேமரா வச்சு வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு தான் அது புகைப்பட தினம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் இது எடுக்கணும்னா, ஃபோட்டோ எடுக்கணும்னா நம்மெல்லாம் ஸ்டூடியோவுக்கு போவோம். அங்கே ஒரு ஆள் கேமரா வச்சுட்டு இருப்பார். அவர் எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோவுக்கு ஆமாம் 70 ரூபா 30 ரூபாம்பார். நம்ம அங்கே போய் தான் ஃபோட்டோ எடுப்போம். இப்போ கால சுழற்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் கேமராமேன் ஆகிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் கையில் மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க. எதை எடுத்தாலும் அவங்களே ஒரு ஃபோட்டோ, அப்படியே ஒரு செல்ஃபி, எல்லாத்துக்குமே கேமரா தெரியும். அப்போ நம்ம எல்லாருமே கேமராமேன்னு அர்த்தம் இல்லை. இந்த புகைப்பட தினத்தில் நம்ம எல்லாம் கொண்டாட முடியாது. காரணம், நம்ம ஏதோ ஒரு பேருக்காக எடுக்கிறோம். ஆனால் கேமராவை வச்சு கேமரா நுணுக்கம் தெரிஞ்சு அதை ஃபோட்டோவாக எடுத்து அதை தொழிலாக வச்சுருக்காங்க பாருங்கள். இல்லை அது இப்போ ஃப்ரீலான்சர்னு சில பேர் இருக்காங்க, சும்மா போகிற இடத்துலலாம் ஃபோட்டோ எடுத்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பக்கா கேமரா வச்சு தொழில்நுட்பத்தோடு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி புகைப்பட தினம். நம்மெல்லாம் நம்ம கேமராவை தொடக்கூடாது. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம இந்த ஆங்கில முறை சொல்லியிருக்காங்கல்ல, இந்து, அதை சேர்ந்த இந்து என்றாம் இன்னைக்கு புகைப்பட தினம்னா இவர் என்னமோ பெரிய கேமராவில் எக்ஸ்பர்ட்டு மாதிரி stalin ஐ போய் பார்க்குறார். stalin ஐ போய் பார்த்த உடனே stalin முழிக்கிறார், இவர் ஏன்டா வர்றாரு, இவர் பத்திரிகையாளராக, இன்றைக்கி புகைப்பட தினமாச்சு. சரிண்ணா அப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து stalin ஓட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறாரு stalin, இவங்களெல்லாம் நிற்க வச்சு அவர் ஃபோட்டோ எடுக்கிறார். அவரும் கேமராமேனாக மாறிட்டார் stalin. அதுவும் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கா பரவாயில்ல, அப்படி குனிகிறாரு, அப்படி சாஞ்சி எடுக்கிறாரு, கேமராமேனே தோற்று போயிரு. அப்பா வந்து அப்பாக்காரரு இந்த மாதிரி எடுக்கிறார், பையன் அவரும் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. புகைப்பட தினம் என்று எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு அப்பாவும் பையனும் முதல்வரும் துணை முதல்வரும் வேலையை விட்டுட்டு ரெண்டு பேரும் கேமராமேனும் ஆகி பயங்கரமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், stalin எப்படி எப்படி போஸ்டில் எடுக்கிறார், உதயநிதி ஃபோட்டோவை பாருங்கள், கேமரா வச்சுட்டு எப்படி போஸ்ட் கொடுக்குறாரு. அதனால் இப்போ சமீபத்தில் இந்த கூலி படம் வந்தது, அது முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே இந்த லோகேஷ் கனகராஜ் சிவர்கிட்ட போய் கமலஹாசன்ட்ட, சார் 2 ஹீரோ கதை இருக்குது, நீங்களும் ரஜினிகாந்தும் பண்ணுறீங்களா அப்படின்னு கதையை கேட்டு 2 பேத்துக்கும் பிடிச்சி போச்சான். அதனால் அடுத்து லோகேஷ் கனகராஜ் வந்து 2 பேரையும் வச்சு படம் எடுக்க போகிறார். அதுக்கு இப்போ போகிற போக்க பார்த்தா ரெட் ஜெயண்ட்டு தான் எடுக்கும் அந்த படத்தை. அதனால் ஸ்டாலினும் உதயநிதியும் கேமராமேனாக போனாலும் போயிடுவாங்க. லோகேஷ் கனகராஜ் இதில் படத்தில் வர்ற கேமராலாம் எல்லாம் பயங்கரமாக 2 பேரும் கேமராவில் பூந்து விளாடுறாங்க. அதனால் ஒருவேளை அடுத்த படத்தில் நமது முதல்வரும் துணை முதல்வரும் லோகேஷ் கனகராஜனின் அடுத்த படத்தில் கேமராமேனாக சேர்ந்து பணி செய்வார்கள் அப்படின்னு வந்துருமோங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வருது. அதனால தான் ஏன் இப்படி கேவலப்படுத்துகிறீங்க புகைப்பட தினத்தை? அவன் கேமராமேனு தான் அதை எடுக்கணும். ரோட்டில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இப்படி அவங்களால கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா? அப்போ அவங்க பையனுக்கும் புத்தியே கிடையாதா அப்படிங்கிறத அடுத்த கட்ட கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, தேர்தல் ஆணையம் ஒரு அறிவு போட்டாங்க. என்னென்னா, பீகாரில் கண்டுபிடிச்சிட்டோம் மோசடியெல்லாம், அதெல்லாம் நீக்கிட்டோம், அடுத்து ஒரிசாவுக்கு போக போகிறோன்ட்டாங்க. ஒரிசாவில் இப்போ தான் தேர்தல் நடந்து முடிஞ்சது, சட்டசபை தேர்தல். அவர் தோற்று போயிட்டார், நவீன் பட்நாயக். எம்பி எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஏன் ஒரிசாவை போய் நோண்டுறீங்கன்னுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தில் கேட்குறேன். நீங்கள் தோண்ட வேண்டிய இடம் தமிழ்நாடாச்சே, அதுதானே 2026 வருது. உங்கள் 10 பீகார் அங்கே தமிழ்நாடு அத்தனை அயோக்கியத்தனமும் இங்கே பண்ணி வச்சுருக்காங்கன்னு பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் தமிழ்நாடுனாலே bjp கவர்மெண்ட்டும் பயப்படுறாங்க, இந்த இவங்க தேர்தல் கமிஷனும் பயப்படுறாங்க, கிட்டக்கே வர மாட்டேங்க. பீகாரை விட்டுட்டு தமிழ்நாடுக்கு வர்றதுக்கு பதிலாக பீகாரை விட்டுட்டு ஒரிசாவுக்கு போயிட்டான். நாங்கள் ஒரிசாவில் போய் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுக்கிடையில் யோகியர் மாதிரி இந்த உத்தமர், இந்த ராகுல் காந்தி இதை பெரிய பிரச்சனையாக்கி பீகாரில் அத்தனை அயோக்கியத்தனம் பண்ணது உங்கள் லாலு பிரசாத் யாதவ் கட்சியை சேர்ந்த ஆளுங்கய்யா. இந்த ஓட்டு வந்து போலி ஓட்டெல்லாம் கொண்டு வந்தது லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் இருக்கிறவன் தான் அதை பண்ணியிருக்கான். அது புரியலை இந்த பிளே பாய் ராகுல் காந்திக்கு. என்னமோ யோகியர் மாதிரி உங்கள் இந்தியா கூட்டணி யோகியர் மாதிரி பீகார் பீகார்னுக்கிட்டு இருக்காங்க. ஏன் மகாராஷ்டிராலையும் ஃப்ராடு பண்ணிட்டான், ஃப்ராடு பண்ணிட்டான். ஃப்ராடு பண்ணவன் யார்? மகாராஷ்டிராவில் அதிக சீட்டு ஜெயிச்சவன் யார்? ஓ இந்தியா கூட்டணி. அப்போ ஃப்ராட் பண்ணது நீ தான். பீகார்லேயும் நீங்கள் சீட்டு ஜெயிச்சிருக்கீங்க, அங்கே ஃப்ராடு பண்ணது நீங்கள் தான். கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்தது யார்? காங்கிரஸ். ஃப்ராடு பண்ணவன் யார்? இது உன் கூட்டணி தான். தமிழ்நாடு 40க்கு 40 எப்படி வந்தாங்க?
சட்டசபையில் 126 சீட்டு தானே ஜெயிச்சார் stalin. எப்படி 40க்கு 40 வாங்கினார்? எல்லாம் கள்ள ஓட்டு. தேர்தல் இதில் வந்துக்கிட்டு வாக்காளர் பட்டியலில் அத்தனை ஃப்ராடையும் பண்ணிட்டு வாங்குந்தா அதை பேசுறதுக்கு துப்பு இல்லை ராகுல் காந்திக்கு. ஆனால் தேர்தல் கமிஷன் பாருங்கள், அவனும் ஒரிசாவுக்கு போகிறான், தமிழ்நாடுக்கு வர மாட்டேங்கிறான். அதனால் 2026 தமிழ்நாடை காப்பாற்றுறது மத்திய பாஜக கட்சிகிட்டையும் தேர்தல் ஆணையம் தான் இருக்குது. இங்கே வந்து தோண்டுங்கள், புதையல் பெரிய பெரிய புதையலாக வரும். பாதி ஓட்டு போகஸ் ஓட்டு வச்சுருப்பான், பாதி ஓட்டு இது போலி ஓட்டு, பாதி பேருக்கு ஓட்டு இதுலேயே பட்டியல்லையே பேர் இல்லை. இதெல்லாம் சரி பண்ணி தமிழ்நாடை காப்பாற்றுங்க அப்படிங்கிறத தான் தேர்தல் ஆணையத்துக்கும் மோடிக்கும் கேட்டுக்கிறேன். தமிழ்நாடுனாலே பயப்படாதீங்க, இங்கே இருக்கும் மக்களை காப்பாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆயுள் முழுவதும் கள்ள ஓட்டு வந்துக்கிட்டு போகஸ் ஓட்டிங் வச்சு ஜெயிச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் ஆட்சிக்கு வந்த முதல்வர் துணை முதல்வர்னு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அநியாயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். பீகார்லேயும் ஒரிசாலையும் போய் தோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. தோண்ட வேண்டிய இடம் தமிழ்நாடு அப்படிங்கிறத தேர்தல் கமிஷனுக்கு நாங்கள் கோரிக்கையாக விடுக்கிறோம்.